வணக்கங்கம்மா. வணக்கம். நீங்கள் கார்ப்பரேஷனில் கான்ட்ராக்ட் எம்ப்ளாயாக வேலை பார்க்குறீங்க. உங்களுக்கு வந்து கான்ட்ராக்டில் தான் வேலை கொடுக்குறாங்க. என்னம்மா சம்பளம் தராங்க?
12,000 தராங்க.
12,000 தராங்களா? 12,000 தராங்க மாதம். ஆனால் கான்ட்ராக்டு 5 வருஷம் போகிறது போயிட்டு வேறு கான்ட்ராக்ட் வந்தால் நீங்கள் போயிடணும், அப்படி தானேம்மா?
கான்ட்ராக்ட். ஆமா. ஆமா.
அப்போ உங்களுக்கு இந்த வேலை கூட கேரண்டி இல்லை, வாழ்வாதாரம் கிடையாது.
ஆமா. ஆமா.
இது வந்து நீங்கள் வந்து அரசாங்கத்துக்கு வந்து இந்த தேர்தல் அறிக்கையில் ஆளுங்கட்சி வந்து உங்களை வந்து நாங்கள் டைரெக்டாக கார்ப்பரேஷனில் எம்ப்ளாயி எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னாக்கா, நீங்கள் யார் சொல்கிறாங்களோ, எதிர்கட்சியோ ஆளுங்கட்சியோ யார் சொன்னாலும் அவங்களுக்கு ஓட்டு போடுவீங்க.
போடுவோம்.
ஆ,
தேவை வேலை, எங்களுக்கு தேவை வேலை, நிரந்தரம் வேலை.
வேலை, நிரந்தர வேலை.
யார் கேட்டாலும் நாங்க போடுவோம்.
யாரை கூப்பிட்டா என்ன, நம்மளுக்கு தேவை வேலைக்கு வந்தால் தான் நம்மளுக்கு.
எங்க வேலை, எங்களுக்கு தேவை வேலை.
நீங்கம்மா உங்களுக்கு தேவை பர்மனெண்ட்டாக வேலை, எங்கள் பர்மனெண்ட்டாக வேலை தரப்படும்.
வேலை.
இதே கான்ட்ராக்டில் கூட எங்களுக்கு பர்மனெண்ட்டாக 5 வருஷம் பொறுத்து தூக்காத இருந்தால் கூட பரவாயில்ல.
பரவாயில்ல.
என்ன சொல்கிறீங்க? 5 வருஷம் பொறுத்து கேரண்டி இல்லையே.
கேரண்டி.
இவ்வளோ கஷ்டப்பட்டு குப்பையெல்லாம் அள்ளி அதை பண்ணி இதை பண்ணி எனக்கு நைட்லாம் கண்ணு முடிச்சு நைட் டியூட்டி வேறு போடுறாங்க.
ஆமா, நைட்டெல்லாம் கண்ணு மூச்சு, டெய்லியும் கண்ணு மூச்சு. ஆமா, நைட்.
லேடிஸை வந்து நைட் டியூட்டியே போடக்கூடாது. என்ன, லேடிஸை நைட் டியூட்டி போட்டு இது மாதிரி வேலை வாங்குறாங்க.
இல்ல, அவங்க எங்க விருப்பம் நைட் டியூட்டி தான் வேணும் நாங்க வந்திருக்கோம்.
பட் இது வந்து இல்லை,
அது நிரந்தரமா இருந்தா நல்லா இருக்கும்.
சரி சரி சரி, ஓகேம்மா, அது சரி, புரியுதும்மா.
அவ்வளவுதான்.
நீங்கள் வந்து உங்களை வந்து கன்ஃபார்ம் பண்ணணும், நிரந்தர வேலை தரணும்.
ஆமா தானே.
அந்த தேர்தல் அறிக்கையில் இந்த மாதிரி தூய்மை பணியாளர்கள், துப்புரவு பணியாளர்களா அவங்க வந்து அவங்களுக்கு வந்து அரசாங்கம் வந்து இந்த மாதிரி நாங்கள் வந்து வந்தால் கன்ஃபார்ம் பண்ணுறோம் அப்படின்னு தேர்தல் அறிக்கையில் சொல்லணும்.
வேணும்.
நீங்கள் கொரோனா பீரியடில் ரொம்ப கஷ்டப்படுறீங்க.
ஆமா.
அப்போ உங்களை வந்து அரசாங்கம் வந்து ரொம்ப மரியாதையாக பேசினாங்க. எடப்பாடி கவர்மெண்ட் ரொம்ப மரியாதையாக பேசினாங்க. அப்புறம் அவர் அப்படியே விட்டார், ஒன்றும் செய்யலை.
ஆமா, ஒண்ணும் செய்யல.
அவரையாச்சும் பண்ணியிருக்கணும், பர்மனெண்ட் பண்ணியிருக்கணும், பண்ணலை. அதனால் தேர்தல் அறிக்கை வந்து அறிக்கை எந்த கட்சி, இந்த விஜய் சொன்னாலும் சரி, நம்ம முதலமைச்சர் ஐயா சொன்னாலும் சரி, நம்ம எடப்பாடி ஐயா சொன்னாலும் சரி, எங்களுக்கு வந்து நிரந்தர வேலை வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அந்த கட்சிக்கு ஓட்டு போடுவீங்க.
யார் சொன்னாலும் சரி, எங்களுக்கு நிரந்தரம் வேலை. ஆமா, நிரந்தரம் வேணும். ஓட்டு.
தேர்தல் அறிக்கையில் எதிர்பார்க்குறீங்க.
ஆமா.
கண்டிப்பாக இதை பார்க்குற அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் தேர்தல் அறிக்கையில் அந்த எம்ப்ளாய்க்கு சொல்லுங்கள், என்ன இந்த மாதிரி நாங்கள் நிரந்தரம் பண்ணுறோன்னு சொல்லுங்கள், அப்போ கண்டிப்பாக அவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க.
ஆ. ஆ.
இது மாதிரிலாம் பண்ணால் ஒரு அரசியல் கட்சியில் இருக்கவங்களுக்கு ஒரு புண்ணியமான ஒரு இது, ஒரு வேலை கொடுத்தோன்னு சந்தோஷம்.
ஆமா.
கான்ட்ராக்ட்காரன் அடிச்சுட்டு போயிடுறான் பாட்டு காசு. அது கட்சிக்காரன் தான் கான்ட்ராக்ட் வராங்க, எந்த கட்சி வருதோ அவங்க தான் கான்ட்ராக்ட்காரங்க, அவங்க சம்பாதிச்சிட்டு போகிறாங்க. சரி, அதே கான்ட்ராக்ட்காரன்ட்ட பர்மனெண்ட்டாக வேலை கொடுத்தா போதும், ஆட்சி வந்தால் மாற்றாமல் அப்படியே செய்யலாம்.
பர்மனெண்டா எங்களை செய்யலாம்.
உங்கள் கருத்துமா?
உங்கள் கருத்து?
அதே தான் சார் எங்க கருத்தும்.
சரிங்கம்மா, சரிங்கம்மா, சரிங்கம்மா. இவங்களோட கோரிக்கை தான். இவங்க நைட் டியூட்டி செய்கிறாங்க.
ஆமா.
அதனால் இவங்க கோரிக்கையை நான் எடுத்து சொல்கிறேன்.
பர்மனெண்ட்டாக வேலை.
சமூக ஆர்வலர் என்ற அடிப்படையில் நான் இதை எடுத்து சொல்கிறேங்க. இவங்களுக்கு வந்து நம்ம பர்மனெண்ட்டாக வேலை கொடுத்தோம்னா நம்ம ஃபேமிலி நல்லாயிருக்கும். நான் அரசியல்வாதியாக இருந்தால் கூட சரி, என் குடும்பம் நல்லாயிருக்கும். அதனால் இதை பார்க்குறவங்க தயவுசெய்து ஃபார்வேர்ட் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். இவங்களுக்கு ஒரு நிரந்தர வேலை கிடைக்கணும். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
Makkal ullam YouTube channel சார்பாக சி வேலு, சமூக ஆர்வலர். நன்றிம்மா.
நன்றி. இது எங்க கூப்பிட்டு தெரிஞ்சிச்சுன்னு எங்களுக்கு அதான் கோளாறு. நாங்கள் புதுசாக வந்துக்கிறோம்.
Thank you.
Thanks.